Welcome to Uppu samayal. உப்பு சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தாங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகான பிளேஸும் கூட. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த வத்தல் மலைக்கு எப்படி போகிறது அப்படின்ட்டு வழியோடு நான் போட்டிருந்தேன். இயற்கையை பார்த்து நீங்கள் ரசிச்சிருப்பீங்க. நிறைய பேருக்கு நைட்டில் தூக்கம் வராது, அவங்களுக்காக அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். நைட்டில் அந்த மியூசிக்கோடு அந்த வீடியோ பார்த்துட்டே இருந்தீங்கனாலே தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கண்டிப்பாக இயற்கையை பார்த்து அந்த வீடியோவில் ரசிச்சிருப்பீங்க. இந்த வீடியோ நான் ரெண்டாவது பார்ட் 2 ஏன் போட்டேன்னா, இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பூச்செடியும் இருந்தது. காஃபி செடி, அதுக்கப்புறம் மிளகு செடி, இதெல்லாம் வந்து நீங்கள் நிறைய பார்த்துருக்க மாட்டீங்க. நான் வந்து இந்த செடியோட உங்களுக்கு ஷூட் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா காஃபி செடின்னு சொல்லலாம், இதை மரம்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருந்தது. நிறைய வந்துட்டு நான் கையிலையும் பறித்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் பழுத்தும் இருந்தது, காயாகவும் இருந்தது. அந்த மாதிரி நிறைய கொத்து கொத்தாக அந்த செடியில் வந்துட்டு இந்த காஃபி செடி பார்க்கும்போதே எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் அதனால தான் ஷூட் பண்ணேன். அங்கே நிறைய வந்துட்டு இந்த Mountain மேலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க. காஃபி செடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தது. அதுக்கப்புறமா இங்கே நிறைய False இருக்குது, நிறைய சுற்றி பார்க்குற பிளேஸ்லாம் இருக்குது. நீங்கள் தர்மபுரியில் வந்தீங்கன்னா இந்த மலை பேர், இந்த Mountain பேர் வந்து பார்த்திங்கன்னா வத்தல் மலைன்னு சொல்லலாம். இந்த வத்தல் மலையில் நிறைய வந்துட்டு விவசாயம் பண்ணியிருக்காங்க. அவரைக்காய் செடி, பீன்ஸு, அதுக்கப்புறம் மிளகு, அந்த மாதிரி நிறைய இருக்குது. உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் போகும்போது மிளகுலாம் வந்துட்டு கம்மி ப்ரைஸ்க்கே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அப்புறம் இந்த மாதிரி காஃபியும் அதே மாதிரி காஃபி கொட்டையும் நிறைய வந்துட்டு கம்மி ப்ரைஸ்க்கே வாங்கிட்டு போகலாம். ரொம்பவே சுற்றி பார்க்க வேண்டிய பிளேஸும் நிறைய இருக்குது. நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு ஃபால்ஸை பற்றி நான் அப்லோட் பண்ணுறேன். ரொம்பவே இயற்கையாக ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் பசங்களை நீங்கள் கூட்டு இந்த வழி போனீங்கன்னா வந்துட்டு ஒரு 2 hours ஆகும் இந்த நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் சுற்றி பார்த்துட்டு போகலாம். ரொம்ப சூப்பரான பிளேஸும் கூட. இந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா வந்துட்டு குட்டி குட்டியாக மீன்லாம் நிறைய இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதனால தான் நான் வந்துட்டு இந்த வீடியோ ஷூட் பண்ணேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வந்துட்டு தொட்டா சிலங்கி, அதாவது சின்ன வயசில் இந்த செடிலாம் பார்த்துருப்பீங்க. நிறைய வந்துட்டு பசங்கள்லாம் விளையாடி இருப்பாங்க. அதுக்காக நான் இந்த செடியை வந்து ஷூட் பண்ணேன்.
பீன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு நார்மலாகவே வந்துட்டு நம்ம செடி வளர்க்குற மாதிரி வந்து நிறைய விவசாயம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நிறைய பீன்ஸும் இருந்தது. அதே மாதிரி மல்லி, கனகாமரம் அந்த மாதிரி வந்து நிறைய பூவும் வந்துட்டு விவசாயம் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் வந்துட்டு பார்க்காத செடியெல்லாம் கூட வந்துட்டு இந்த மவுண்டனில் நீங்கள் பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. மிளகு செடி பார்த்திங்கன்னா வந்துட்டு நிறைய வந்துட்டு இங்கே விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 3 செடி வந்துட்டு கயிறு கட்டி கொடி ஏற்றிருக்காங்க. அதாவது வெத்தலை செடி மாதிரியே வந்துட்டு மிளகு செடியும் இருந்தது. நாங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மிளகு செடி வந்து ரொம்ப மிளகு வந்து பிஞ்சாக இருந்தது, முத்தில். ஆனாலும் நாங்கள் வந்து கொஞ்சம் கையில் பறித்து காமிக்கிறோம் உங்களுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிளகு வந்துட்டு நம்ம காய வச்சோன்னா நம்ம ஒரிஜினல் மிளகு வந்துட்டு எப்படி இருக்கோ அதே சேம் தான். மிளகு ஒரிஜினல் தான் இது. அதே மாதிரி கருப்பாக வந்துருச்சு. ஆனால் வந்துட்டு முத்தலாக இல்லை, கொஞ்சம் வந்துட்டு பிஞ்சுன்றதுனால கொஞ்சம் சரியாக இல்லை. ஆனால் நான் இவங்க கிட்டேருந்து காசு கொடுத்து வாங்கினோம். அந்த மிளகு வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. கம்மி ப்ரைஸ்க்கும் கூட கொடுத்துருந்தாங்க. இதே மாதிரி தான் கொத்து கொத்தாக நிறைய எல்லா செடியிலையுமே வந்துட்டு மிளகு இருந்தது. மிளகு செடியை நீங்களும் பார்த்துக்குங்க. கண்டிப்பாக இந்த வத்தல் மலைக்கு வந்துட்டு இந்த வீடியோ இருந்த மாதிரி நீங்கள் நேரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எங்கள் தம்பி வந்துட்டு அந்த மிளகு செடியை கொஞ்சம் பிடுங்கிட்டு வந்துட்டான், வீட்டில் நட்டு வச்சா வளரும் அப்படின்றதுக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Uppu samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.